கேட்பது கிடைக்க பிரபஞ்ச ரகசியம். எதை கேட்டாலும் கிடைக்கும். குபேர ஜோகமா கேட்டதை கொடுக்கும் பிரபஞ்ச ரகசியம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இதுதான் நாம் வாழும் இந்த பிரபஞ்சத்தின் விதி. மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து வளங்களும் இந்த பிரபஞ்சத்தில் குவிந்து கிடக்கின்றது. எவ்வாறு கேட்க வேணும், எப்படி கேட்டால் கிடைக்கும், என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக வடிவாக கேளுங்கள். வங்காட்டி திரும்பி போட்டுக் கொள்ளுங்கள். இது Vasiragi brain Channel. இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க Subscribe Click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். அனைவரும் பயன்பெற்று Subscribe பண்ண Click பண்ணத்தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். பிரபஞ்சம் மட்டுமில்ல, ஆன்மீக ரீதியான கதைகள், பிரபஞ்ச கதைகள், வாழ்வில் முன்னேற வழி சகலவற்றை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். vasiragi பிரெயின்ல ஏதாவது சம்பந்தமாக அறிந்து கொள்ள விரும்பினால் கொமாண்ட் மூலம் எழுதி கேளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இதுதான் நாம் வாழும் இந்த பிரபஞ்சத்தின் விதி. மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து வளங்களும் இந்த பிரபஞ்சத்தில் குவிந்து கிடக்கின்றது. பிறகு ஏன் ஒருவன் செல்வச் செழிப்பிலும் ஒருவன் வறுமையிலும் வாழ்கிறான் என்று எண்ணுகிறீர்கள் தானே? காரணம் சொல்கிறேன். வறுமையில் வாழ்கிறவன் இந்த பிரபஞ்ச கதவை தட்டுவதும் இல்லை, கேட்பதும் இல்லை. அப்படியே தட்டி கேட்டாலும் அவன் கோரிக்கை என்னவாக இருக்கும் தெரியுமா? கடவுளே, அடுத்த மாதம் என் பெண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், குறைந்தபட்சம் 2 லட்சமாவது தேவைப்படும். யாரிடம் போய் கடன் கேட்பது? கடன் கேட்கணும், கடன் கடன் கடன், செலவு செலவு, பிரச்சனை பிரச்சனை, இந்த பிரச்சனையிலேருந்து இன்னும் பிரச்சனை வரப்போதே, இப்படி நெகட்டிவ் தான் அவன் எதிர்மறையா தான் யோசிப்பான், நேர்மறையா யோசிக்க மாட்டான். யாரிடம் போய் கடன் கேட்பது என்று கடன் வாங்குவது பற்றியே அவனது மனம் எண்ணிக்கொண்டிருக்கும். அவனது எண்ண அலைகள் பிரபஞ்ச கதவை இடைவிடாமல் தட்டுகிறது. எவ்வாறு தட்டுகிறது? யார்கிட்ட கடன் கேட்கலாம், யார்கிட்ட கடன் வாங்கலாம், யார்கிட்ட என்ன இந்த கடன் வாங்கி பிரச்சனையை தீர்க்கிறது, இந்த 2 லட்சத்தை யார்கிட்ட வாங்குறது, இப்படித்தான் அவன் எண்ணம். இந்த எண்ணமும் பிரபஞ்சத்தை சென்றடையும். இறுதியில் கடன் வாங்கும் கோரிக்கை நிறைவேற்றப்படுகின்றது. ஆனால் பணக்காரன் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பான்? பணக்காரன் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பான் தெரியுமா? அவன் செய்து வரும் தொழிலை விரிவுபடுத்தி மேலும் மேலும் பணம் சம்பாதிப்பது பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பான். இன்னும் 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 பணம் சம்பாதிக்கணும், கோடீஸ்வரர் ஆகணும். இப்ப ஒரு 10 லட்சம் என்றால் வார வருஷம் கோடியாகணும், அடுத்த வருஷம் இதே விட கோடியாகணும் என்று நினைக்க மாட்டான். இன்னும் ஒரு 10 நாள்லையோ கொஞ்ச நாள்லையோ கோடீஸ்வரன் ஆயிரணும் என்ற போல நினைப்பான். இறுதியில் அவனது கோரிக்கையும் நிறைவேற்றப்படுகின்றது. இதைத்தான் ஏன் ஒரு மாணவன் சிறு வயதிலிருந்தே அவனது மனதில் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறார்கள் வீட்டில் இருப்பவர்கள். நீ டாக்டர் ஆகணும், நீ வைத்தியராகணும், நீ சட்டத்திறனியாகணும், நீ விஞ்ஞானியாகணும் என்று சொல்லி சொல்லி கொண்டு வரும்போது அது அவர்களின் எண்ணமாக மாறி அதை அவர்கள் எண்ணமாக கொள்ளுகிறார்கள். அது கடைசியில் நிறைவேறுகின்றது. இதைத்தான் எண்ணம் போல் வாழ்வு என்று மெய்ய ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். இந்த பிரபஞ்சத்தின் குழந்தை யார் தெரியுமா? யார் என்று யோசிக்கிறீங்க? யோசிக்க வேண்டாம், நானே சொல்லுகிறேன், கேளுங்கள். நாம் வாழும் இந்த பூமிதான் இந்த பிரபஞ்சத்தின் குழந்தை. நாம் வாழும் இந்த பூமிதான் இந்த பிரபஞ்சத்தின் குழந்தை. அப்போ நாம் யார்? நாம் யார்? இந்த பூமியோட குழந்தைகள். இப்ப சொல்லுங்க, இந்த பிரபஞ்சத்திற்கு நமக்கும் உள்ள உறவு முறை என்னவென்று, இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள உறவு முறை என்னென்று நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே புரிந்திருப்பீர்கள். உங்கள் அப்பாவிடம் கேட்டு கிடைக்காத ஒரு பொருளை உங்கள் தாத்தாவிடம் கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் விரும்பிய பொருள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த அனுபவம் அனைவருடைய வாழ்விலும் நடந்திருக்கும். எப்படி உங்கள் தாத்தாவிடம் கேட்ட பொருள் கிடைக்கும் வரை அழுது அடம்பிடித்து நம்பிக்கையோடு கேட்டு பெறுகிறீர்களோ, அதுபோல இந்த பிரபஞ்சத்திடம் நாம் தேவைகளை கேட்டு பெறலாம். தொடர் சிந்தனை, எண்ணம், தியானம், யோகா போன்றவைகள் மூலம் நாம் வேண்டியதை இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு பெறலாம். உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற இந்த பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தில் பூமியை போன்று நாம் அனைவருமே தனித்தனி கிரகங்கள் தான். இந்த பிரபஞ்சத்தில் பூமியை போன்று நாம் அனைவருமே தனித்தனி கிரகங்கள் தான். அதனால் தான் அண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்திலும் உள்ளது, அண்டத்தில் உள்ளதே இந்த பிண்டத்திலும் உள்ளது என்பார்கள் ஆன்மீக பொதுமக்கள், பெருமக்கள். எனவே முழு நம்பிக்கையோடும் மன உறுதியோடும், முழு நம்பிக்கையோடும் மன உறுதியோடும் துளியும் சந்தேகமின்றி இந்த பிரபஞ்சத்திடமும் உங்களை தியானத்தில் ஈடுபடுத்தி சப்பானி கொட்டி இருந்து மனதை ஒரு நிலைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறிது நேரமாதும் நான் இதுவாக வரப்போறேன், நான் சட்டத்தரணியாக வரப்போறேன், நான் சட்டத்தரணியாக வரப்போறேன், நான் லோயராக வரப்போறேன், நான் இன்ஜினியராக வரப்போறேன், நான் இதாக வரப்போறேன் என்று சிறு பிள்ளையிலிருந்தே சொல்லி வருவதுடன் அதுக்கேற்ற வழிகளிலும் அதுக்கேற்ற முயற்சிகளையும் தன்னம்பிக்கையுடன் செய்யுங்கள். அதுபோல நான் கோடீஸ்வரராவேன், நான் கோடீஸ்வரராவேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறதா மட்டும் இல்லாமல் அதற்கான முயற்சிகளையும் செய்யுங்கள், செய்ய வைக்கும். எந்த வழியில் நீங்கள் சென்றால், எந்த தொழிலை செய்தால் எதில் சம்பாதிக்கலாம் என்பதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும், காட்டும். அதை நீங்கள் புரிந்து கொண்டு அவ்வழியில் செல்லுங்கள், அவை நிச்சயம் நிறைவேற்றப்படும். 100 பேர் கலந்து கொள்ளும் ஓட்டப்பந்தயத்தில் நாமும் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டுமானால் 100 பேர் கலந்து கொள்ளும் ஓட்டப்பந்தயத்தில் நாமும் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நம்மால் வெற்றி பெற முடியும், நான் தான் முதலாவது என்று நினைக்க வேண்டும், முடியும் என்ற நம்ப வேண்டும். பின்னர் மன உறுதியுடன் தொடர்ந்து பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். நான் தான் முதலாவது, நான் தான் முதலாவது நினைத்துக் கொண்டிருந்தால் காணாது. மன உறுதியுடன் என்னால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். எனவே நம் எண்ணம் அனைத்தும் வெற்றி கோப்பை பற்றியே சாதகமாக இருக்க வேண்டும். இப்பொழுது வெற்றி கோப்பை உங்கள் கையில், வெற்றி கோப்பை உங்கள் கையில், வெற்றி நமதே.